எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சவு நான் வந்து சென்னைக்கு போயிட்டு வந்துக்கிருக்கேன். இப்போ தான் பல்லவன் எக்ஸ்பிரஸ் வந்துக்கிருக்கேன். இன்றைக்கி வேலையாக போயிருந்தேன். இன்றைக்கி நேற்று நைட்டு போயிட்டு காலைல இன்றைக்கி மத்தியானம் மூணு மணி ட்ரெயின் புதுக்கோட்டைக்கு ரிட்டர்னில் அதிலே ரிட்டர்ன் வந்துக்கிருக்கேன். புக்கிங் சீட்டில் வந்துக்கிருக்கேன். புக்கிங் பண்ணி ஃபஸ்ட் டைமாக புக்கிங் பண்ணி போய்க்கிருக்கோம். இது நார்மல் தான் போய், இது ரொம்ப நாளாச்சு போனதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக புக்கிங் பண்ணியிருக்கோம். ஒரு டிக்கெட்டு போட்டு ஒரு டிக்கெட் கேன்சல் ஆகிடுச்சு. இன்னொரு டிக்கெட்டு போட்டு அதில் இன்னொரு டிக்கெட்டு போட்டு அதில் புக்கிங் ஆகிடுச்சு. சரியான சீட்டே இல்லை. எவ்வளோ சீட் இருக்குது பாருங்க. எல்லாம் எவ்வளோ இருக்காங்க. ஆள் ஃபுல்லாக இருக்குதுங்க. ஆளுங்க எல்லாருமே ஃபுல்லாக இருக்காங்க. ஒரு பசங்க ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க ஆளுங்க. ட்ரெயின் பிச்சுக்கிட்டு போகுது. அண்ணன் பக்கத்தில் ஒருத்தர் லேப்டாப் நோண்டிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்ட ஒரு அண்ணன் வந்து செல் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட ஒரு அண்ணன் வந்து செல் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. கு குத்தூரி குக்குத்தி கோமாளி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இன்னொரு அண்ணன் இங்கிட்டு. அங்கிட்டு அன்ரிசர்வ்டில் இருந்தவங்கலாம் வாசலில் நிற்கிறாங்க பாருங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு புக்கிங் ஆகாதவங்க தான் இல்லை லோக்கல் டிக்கெட் எடுத்துகிட்டு இல்லை வராங்க. இங்கே டிடி யாராவது ஃபைன் போடாமல் இருக்காங்க. எதுதான் தெரியல. இங்கிட்டும் ஆள் நிற்கிறாங்க. பேக் சைடும் பேக்லேயும் ஆள் நிற்கிறாங்க. இங்கே அப்படி எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அந்த இடத்துல நிறையா பேர் ஆள் நின்றுக்கு இருக்காங்க. ட்ரெயின் ஒரே சவுண்டு தொட தொட தொடன்னு அடிச்சுட்டு வந்துக்கிருக்கு. எக்ஸ்பிரஸ்ஸு நைட்டு கரெக்டாக மூணே காலுக்கு எடுப்பான் சென்னையில். மூன்றரை மணிக்கு மூணே முக்காலுக்கே எடுப்பான். புதுக்கோட்டையில் வந்து கரெக்டாக ஒம்பதரை மணிக்கு நிப்பாட்டுவான். புதுக்கோட்டையில் வந்து ஒம்பதரை மணிக்கு நிப்பாட்டுவான். சைடில் பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போய்க்கிருக்கு வண்டி. வண்டி ஃபுல்லாக சரியான வேகமாக போய்க்கிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் வந்து வந்துட்டு போய்க்கிருக்காரு. யாருன்னா எதில் உள்ள வந்துடல அவர்.